வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு இரண்டு நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள் அதிகாரம் ஆறு, வாழ்க்கை துணை நலம், குறள் எண் அறுபது. வணக்கம். இல்லறத்தின் மங்கலமாகவும் அதற்கு அணிகடமாகவும் உள்ள இரண்டு செல்வங்கள் எவை என்பதைப் பற்றி பேசும் வள்ளுவப் பேராசானின் அறுபதாவது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். மங்கலம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. இல்லறத்திற்கு மங்கலம் என்று சொல்லப்படுவது மனைவியின் நற்பண்பே. அந்த மங்கலத்திற்கு மேலும் நல்ல அணிகலன் போன்றது நல்ல பிள்ளைகளை பெறுவது ஆகும் என்கிறார் வள்ளுவர்.
ஒரு குடும்பத்தின் அடிப்படை சிறப்பு அதிலுள்ள பெண்ணின் நற்குணங்களே. இந்த குணங்களின் விளைவாக உண்டாகும் நன்மக்களே அந்த குடும்பத்தின் உயர்வுக்கு காரணமாகிறார்கள்.
வாழ்க்கை துணை நலம் என்னும் அதிகாரத்தை முடிக்கும் வள்ளுவர், மனைவியின் மாண்பு என்னும் மங்கலத்தால்தான் நல்ல பிள்ளைகள் என்னும் நற்கலம் பெறப்படுகிறது என்று தெளிவாக உரைக்கிறார். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.